பெட்ரோல் திருடும் பேய். ராமாபுரம் அப்படிங்கிற ஊர்ல ஜனங்க எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. எல்லாருமே தினமும் காலையில வேலைக்கு போய் கஷ்டப்பட்டு உழைச்சி அவங்க குடும்பத்தை பாத்துக்கிட்டு இருந்தாங்க. இது இப்படி இருக்கும்போது தினமும் நடுராத்திரி நேரத்துல அந்த ஊருக்குள்ள ஒரு பேய் சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த விஷயம் ஊர்ல இருக்கிற யாருக்குமே தெரியாதுங்கிறதுனால எல்லாருமே நிம்மதியா படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாள் ராத்திரி நேரம் பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. ஊருக்குள்ள வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம அதுக்கு இஷ்டம் வந்தபடி அது அங்க இங்கன்னு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப அந்த பேய் அதோட மனசுக்குள்ள, எல்லாரும் நல்லா படுத்து தூங்குறாங்க போல, இப்ப இந்த ஊரு எனக்கு சொந்தம், எனக்கு பிடிச்ச மாதிரி என்ன வேணும்னாலும் செய்யலாம், எனக்கு ரொம்ப தாகமா இருக்கு, ஆனா மனுஷங்க குடிக்கிற தண்ணி குடிக்கிறதுல எனக்கு விருப்பம் இல்ல, ஏன்னா அவங்கள எனக்கு பிடிக்காது அப்படின்னு நினைச்சுக்கிட்டு அந்த பேய் ஊருக்குள்ள போச்சு. அப்படி ஊருக்குள்ள கொஞ்ச தூரம் போனப்போ ஒரு வீட்டோட வாசல்ல ஒரு பைக் நின்னுக்கிட்டு இருந்தத பாத்துச்சு. அந்த பைக்ல ஏறி உக்காரணும் போல ஆசையா இருந்ததுனால ரொம்பவும் ஆர்வத்தோட அந்த பைக் பக்கத்துல போச்சு அந்த பேய். அடடா, இந்த பைக் ரொம்ப அழகா இருக்கு, ஏறி ஓட்டணும் போல இருக்கு, ஆனா ஓட்ட வராது, இத பார்த்து ரசிக்கிறத தவிர என்னால எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த பேய் அந்த பைக்கை பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அதை பார்த்துக்கிட்டு இருக்கும்போதுதான் அதுக்கு ஒரு வித்தியாசமான ஆசையும் வந்துச்சு. அந்த பைக்குள்ள இருக்கிற பெட்ரோலை குடிக்கணும்னு ஆசை வந்துச்சு. பெட்ரோல் குடிக்கிறதுக்கு என்ன பண்றது அப்படின்னு அது யோசிச்சுக்கிட்டு இருந்துச்சு. பைக்ல இருக்கிற பெட்ரோல் வாசம் எனக்கு ரொம்ப பிடிக்கும், இந்த பெட்ரோலை குடிக்கணும் போல இருக்கு, அது குடிச்சாலாவது என்னுடைய தாகம் தீருதா என்னன்னு நான் பார்க்கணும். ஆனா பைக்ல இருக்கிற பெட்ரோலை எப்படி எடுக்கிறது? ஆமா, பெட்ரோல் போற பைப்பை புடுங்கி போட்டுட்டா அதுல இருந்து பெட்ரோல் எனக்கு கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த பேய் பைக்ல இருக்கிற பெட்ரோல் பைப்பை புடுங்கி எடுத்துருச்சு. அதுக்கப்புறமா அந்த பைக்ல இருந்த பெட்ரோல் எல்லாத்தையுமே குடிச்சிட்டு ரொம்பவும் சந்தோஷமா அது அங்கிருந்து அதோட இடத்துக்கு போயிடுச்சு. ஆஹா, பெட்ரோல் மனம்தான் நல்லா இருக்குன்னு நினைச்சேன், ஆனா குடிச்சா இவ்வளவு சுவையா இருக்குன்னு எனக்கு தெரியாது. பெட்ரோல் உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்கு, தினமும் இதே மாதிரி ராத்திரி நேரம் பெட்ரோல் குடிக்கிறேன் அப்படின்னு நினைச்சது. அப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில அந்த பைக்குக்கு சொந்தக்காரனான ராஜேஷ் வேலைக்கு போறதுக்காக வந்து பைக்கை எடுத்தான். ஆனா பைக்கை எவ்வளவுதான் ஸ்டார்ட் பண்ணாலும் அது ஸ்டார்ட் ஆகவே இல்லை. அப்ப அவன் சரியா கவனிச்சப்போ பைக்ல பெட்ரோல் இருக்கல.
என்ன இது, வண்டியில பெட்ரோல் இல்லையே, நேத்து இருந்துச்சே. ஒருவேளை பெட்ரோல் எதுனா லீக் ஆகுதோ? லீக் ஆனாலும் கீழே ஊத்தி இருக்கணுமே, அப்படி எதுவும் காணுமே. இப்ப வேற வழி இல்ல, வண்டிக்கு பெட்ரோல் போட்டே ஆகணும்.
அப்படின்னு நினைச்சு ராஜேஷ் போய் வண்டிக்கு பெட்ரோல் வாங்கிட்டு வந்து ஊத்தி வேலைக்கு கிளம்பிட்டான். அந்த விஷயத்த அவன் பெருசா எதுவும் எடுத்துக்கவே இல்ல. அப்படி அன்னைக்கு நாள் எப்பவும் போலதான் இருந்துச்சு. எல்லாரும் அவங்கவுங்க வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மறுபடியும் அன்னைக்கு ராத்திரி நேரம் ஆச்சு. ஊருக்குள்ள எல்லாரும் படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. பேய் மறுபடியும் ஊருக்குள்ள வந்துச்சு. நேத்து பெட்ரோல் குடிச்சது ரொம்ப நல்லா இருந்துச்சு. தினமும் அதே மாதிரி பெட்ரோல் குடிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். என்னைக்கு ஏதாவது பைக் வெளியில நின்னா பெட்ரோலை எடுத்து குடிச்சிடணும் அப்படின்னு நினைச்சு அந்த பேய் ஊருக்குள்ள போச்சு. அப்பதான் ஒரு வீட்டு வாசல்ல ஒரு பைக் நின்னுக்கிட்டு இருந்துச்சு. அந்த பைக்கை பார்த்த உடனே பேய் ரொம்ப சந்தோஷமா அந்த பைக் பக்கத்துல போச்சு. அதுக்கப்புறமா அந்த பைக்ல இருக்கிற பெட்ரோலை குடிச்சிடுச்சு. ஆஹா, இந்த பெட்ரோல் ரொம்ப நல்லா இருக்கு. ஆனா எனக்கு இன்னும் குடிக்கணும் போல இருக்கு. அடிக்கடி தாகம் எடுக்கும்போது பெட்ரோல் குடிக்கணும். பேசாம போய் ஒரு பாட்டிலை எடுத்துட்டு வரேன். தேவையான அளவுக்கு பெட்ரோலை பிடிச்சி நான் எடுத்துக்கிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி பேய் இன்னும் அதிகமா பெட்ரோலை எடுத்துட்டு போறதுக்காக போய் நிறைய பாட்டிலுங்களை எடுத்துட்டு வந்துச்சு. எல்லா பைக்லயும் இருக்கிற பெட்ரோலை அது பாட்டில்ல ரொப்பிக்கிச்சு. அதுக்கப்புறமா அந்த பாட்டில்ல ரொப்பின பெட்ரோல் எல்லாத்தையும் சந்தோஷமா எடுத்துக்கிட்டு அது அங்கிருந்து அது வாழ்ற இடத்துக்கு போயிடுச்சு. இதே மாதிரி தினமும் போய் பெட்ரோல் எடுத்துக்கிட்டு வந்துட்டா தாகம் எடுக்கும் போதெல்லாம் நான் இதை குடிச்சுக்கலாம். ஜனங்களுக்கு தெரியாம பாத்துக்கணும். அதுக்கப்புறம் எனக்கு அது பெரிய தொந்தரவாயிடும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் சந்தோஷமா அது சிரிச்சுக்கிட்டு இருந்துச்சு. இப்படி அந்த நாளும் முடிஞ்சு போச்சு. அடுத்த நாள் காலையில எல்லாரும் எப்பவும் போலவே வேலைக்கு போறதுக்காக வந்து வண்டி எடுத்தாங்க. ஆனா வண்டி ஸ்டார்ட் ஆகல. என்னன்னு பார்த்தா அதுல பெட்ரோல் இருக்கல. இப்படி இருக்கும்போது ராஜேஷோட நண்பனான ரகு பெட்ரோல் காலியாச்சுன்னு நின்னுக்கிட்டு இருக்கும்போது அப்பதான் அந்த பக்கமா ராஜேஷ் வந்தான்.
என்ன ரகு, என்னாச்சு? பைக்கை ஏன் அப்படி பார்க்கற? பைக்கில் பெட்ரோல் இல்லடா ராஜேஷு. ஏண்டா நேற்று போடலையா? இல்லடா, நேற்று வீட்டுக்கு வரும்போது கூட பார்த்தேன், பெட்ரோலு இருந்துச்சு, ஆனால் இப்பதான் இல்லை. என்ன சொல்ற? நேற்று காலையில் எனக்கும் இப்படி தான் நடந்துச்சு. அப்படியா? அது எப்படி நடக்கும்? ஒருவேளை வண்டியில் இருக்கிற பெட்ரோலை யாருன்னா திருடுறாங்களோ என்னமோ. வேலைக்கு கிளம்பும் போது தான் இப்படியெல்லாம் நடக்குது. சரி, போய் பெட்ரோலை வாங்கிட்டு வந்து போடு. சரிடா, நான் பார்த்துக்கறேன்.
அப்படி பெட்ரோலை பேய் திருடுற விஷயம் தெரியாம எல்லாரும் எதுவும் செய்ய முடியாம பெட்ரோல் வாங்கிட்டு வந்து போட்டு வண்டியை எடுத்துட்டு போனாங்க. இப்படி நாட்களும் போய்கிட்டு இருந்துச்சு. பேய் தினமும் பெட்ரோலை திருடிக்கிட்டு போய்கிட்டு இருந்துச்சு. என்ன நடக்குதுன்னு தெரியாம ஊர்ல எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க.
என்ன இது, தினமும் இப்படி பெட்ரோல் காணாம போகுது? நிச்சயமா யாரோ திருடுறாங்க. என்னமோ தினமும் பெட்ரோல் போட்டுட்டு தான் வரேன், ஆனா காணாம போகுது. என்ன நடக்குதுன்னு நாம தெரிஞ்சுக்கணும். எது என்னமோ பெட்ரோல் விலை வேற அதிகமாயிக்கிட்டே இருக்கு. அது என்னமோ உண்மைதான். பெட்ரோலு நம்ம வண்டியில மட்டும் இல்லை, ஊர்ல நிறைய பேர் பைக்கில் இருந்தும் காணாம போகுதான். அப்படின்னா இனிமே நம்ம கவனமா இருக்கணும். ஆமா ஆமா, ராத்திரி வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பெட்ரோலை பாட்டிலில் பிடிச்சி வீட்டுக்குள்ளே வச்சுப்போம். ஆ ஆமாண்டா ரகு, இது நல்ல ஐடியா தான்.
அப்படி ரெண்டு பேருமே எப்படி பெட்ரோலை பாதுகாக்கிறது அப்படிங்கறத பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி அன்னைக்கு ராத்திரி நேரமா ஆச்சு. பேய் ஊருக்குள்ள போகலான்னு நினைச்சுக்கிட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள எல்லாரும் சீக்கிரமா தூங்குனா நல்லா இருக்கும். அப்பதான் நான் யாருக்கும் தெரியாம ஊருக்குள்ள போய் பைக்ல இருந்து பெட்ரோலை திருடிக்கிட்டு வர முடியும். என்கிட்ட இருக்கிற பெட்ரோல் எல்லாமே தீந்து போச்சு வேற. தினமும் அதை குடிக்கலனா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. பெட்ரோல் குடிக்கிறது எனக்கு பழக்கமாயிடுச்சு அப்படின்னு நினைச்சது. அதுக்கப்புறம் ஊருக்குள்ள வந்து எல்லாரும் எப்ப தூங்குறாங்களோ அப்படின்னு அது பாத்துக்கிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரத்துல எல்லாரும் படுத்து தூங்கிட்டாங்க. அப்பதான் அந்த பேய் ஊருக்குள்ள வந்துச்சு. பெட்ரோல் எடுக்கிறதுக்காக ஊர்ல இருக்கிற எல்லா பைக்கையும் பாத்துக்கிட்டு இருந்துச்சு. ஊருக்குள்ள இருக்கிற சில பைக்ல இருக்கிற பெட்ரோலை அது திருடிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் ரங்கையா அப்படிங்கிற ஒருத்தன் அவன் வீட்டுல படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தான். அவனுடைய பைக் வீட்டு வாசல்ல அவன் நிப்பாட்டி இருந்தான். அந்த பைக்கை பார்த்த உடனே அந்த பேய் அந்த பைக்ல இருக்கிற பெட்ரோலை திருடுறதுக்காக பக்கத்துல போச்சு. அப்ப பேய் அதோட மனசுக்குள்ள, என்ன இது, இந்த பைக்ல இருந்து பெட்ரோலை எடுக்கவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருக்கு. என்ன பண்ணாலும் சரி, இந்த பைக்ல இருக்கிற அந்த பெட்ரோல் பைப்பை பிடுங்கி பெட்ரோலை குடிச்சே ஆகணும், இல்லனா எனக்கு நிம்மதியா இருக்காது அப்படின்னு நினைச்சு பேய் அந்த பைக்ல இருந்து பெட்ரோலை திருடுறதுக்கு ரொம்பவும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணும்போது நிறைய சத்தமும் கேட்டுச்சு. அந்த சத்தத்தை கேட்டு தூங்கிக்கிட்டு இருந்த ரங்கையா கண் முழிச்சான். அவனுக்கு வெளியில சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்கிறதுனால என்னவா இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான்.
என்ன சத்தம் இது இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கு? வெளியில யாருன்னா இருக்காங்களோ? ஒருவேளை பெட்ரோல் திருட வந்திருப்பானோ? போய் பார்க்கறேன். என்னமோ எனக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கு
அப்படின்னு சொல்லி ரங்கையா மெதுவா கதவை திறந்துக்கிட்டு வெளியில போனான். அப்ப அவனுடைய வண்டியில இருந்த யாரோ பெட்ரோல் திருடுறத அவன் கவனிச்சான். அதை பார்த்ததும் அவன் ஆச்சரியப்பட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தான். ரங்கையா அவனுடைய மனசுக்குள்ள,
ஓஹோ, திருடன் தான் வந்திருக்கான். எவ்வளோ தைரியமா உக்காந்து பெட்ரோலை திருடிக்கிட்டு இருக்கான் பாரு. இன்னைக்கு எப்படியாவது இந்த திருடனை நான் பிடிச்சே ஆகணும். இல்லைன்னா இவன் திருடிக்கிட்டே தான் இருப்பான்
அப்படின்னு சொல்லி ரங்கையா மெதுவா அந்த பேய் பக்கத்துல போனான். அப்பதான் அவனுக்கு தெரிஞ்சது பெட்ரோல் திருடிக்கிட்டு இருக்கிறது பேய்ங்கிற விஷயம். பேயை பார்த்து அவன் ரொம்பவும் பயந்துகிட்டு இருந்தான். அதுக்குள்ள அந்த பேய் ரங்கையாவை பார்த்துருச்சு. அவனை பார்த்தது பேய்க்கு ரொம்ப கோவம் வந்துச்சு. எவ்வளவு தைரியம் இருந்தா நீங்க வந்திருப்ப.
உன்னை நான் பார்க்கல, திருடன்னு நினச்சி வந்தேன். ஆமா, நீதானா தினமும் எங்க வண்டியில பெட்ரோலை திருடுறது?
ஆமா, நான் தான். அதுக்கு என்ன இப்போ?
இப்படி பண்றது தப்பு, ஒழுங்கா இங்கிருந்து போயிடு.
முடியாது, போக முடியாது. என்ன நீ என்ன மிரட்டுறியா?
இல்ல, நான் ஒன்னும் உன்னை மிரட்டல. ஆனா எல்லார்கிட்டயும் உன்னை பத்தி சொல்லிடுவேன்.
அதுக்கு முதல்ல நீ உயிரோட இருக்கணும் இல்ல? அப்படியே அந்த பேய் ரங்கையா மேல பெட்ரோலை ஊத்தி அவனை கொன்னுடணும் அப்படின்னு முடிவு பண்ணுச்சு. அது நினைச்ச மாதிரி அதுகிட்ட இருக்கிற பெட்ரோலை ரங்கையா மேல ஊத்துச்சு.
எதுக்காக இப்படியெல்லாம் பண்ற? என்னை விட்டுடு.
உன்னை நான் விட மாட்டேன், உன்னை நான் கொல்ல போறேன்.
ஆஞ்சநேயா, நீ தான் எனக்கு துணையா இருந்து இந்த பேய்கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும்.
எனக்கு கடவுள்னா பயமே இல்ல. நீ கூப்பிட்டதும் அந்த கடவுள் வந்துருவாரா அப்படின்னு பேய் ரங்கையாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு. ஆனா ரங்கையா மட்டும் விடாம ஆஞ்சநேயர்கிட்ட வேண்டிக்கிட்டே இருந்தான். அதனால உடனே ஆஞ்சநேயர் பேய் முன்னாடி வந்து நின்னாரு. ஆஞ்சநேயரை பார்த்து பேய் ரொம்பவும் பயந்துருச்சு.
என்ன பேயே, என்னுடைய பக்தனை கொடுமைப்படுத்துறியா?
இல்ல, நான் எதுவும் செய்யல. ஆனா ஒரு சாதாரண மனுஷன் வேண்டிக்கிட்டதுக்காக நீங்க வந்திருக்கீங்களா?
நான் இருக்கிறதே என்னுடைய பக்தர்களுக்காகத்தான். நீ பண்றது உனக்கு தப்பா தெரியலையா?
இனிமே நான் எதுவும் பண்ண மாட்டேன்
ஆனா இதுவரைக்கும் செஞ்ச தவறுக்கு நீ தண்டனை அனுபவிக்கணுமே.
அப்படி சொல்லி ஆஞ்சநேயர் அந்த பேய் மேல அந்த பெட்ரோலை ஊத்தி அதுக்கு நெருப்ப வச்சுட்டாரு. பேய் உடனே எரிஞ்சி சாம்பலாயிடுச்சு. ரங்கையா ஆஞ்சநேயருக்கு நன்றிய தெரிவிச்சான்.
சாமி, நான் வேண்டிக்கிட்டதும் வந்து என்னை காப்பாத்துனீங்க. இதை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். என் பக்தர்களுக்கு ஒண்ணுன்னா நான் சும்மா இருப்பேனா?
அப்படின்னு சொல்லி ஆஞ்சநேயர் அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அன்னையில இருந்து அந்த ஊர்ஜனங்க பேயோட தொல்லை எதுவுமே இல்லாம சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ரமேஷோட பொண்டாட்டி பேரு கௌரி. அவங்களுக்கு ரெண்டு புள்ளைங்க. பொண்ணோட பேரு சந்தனா, புள்ளையோட பேரு ரகு. சந்தனா ரகு ரெண்டு பேருமே எக்ஸாம்ல நல்ல மார்க் எடுத்திருந்தாங்க. அதை பார்த்து ரமேஷ் கௌரி ரெண்டு பேருமே ரொம்பவுமே சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைச்சதை விட பசங்க நல்ல மார்க்கை தான் வாங்கியிருக்காங்க.
ஆமாங்க, சந்தனா நல்லா தான் படிப்பா, அது எனக்கு நல்லா தெரியும். ஆனா ரகுவும் இந்த அளவுக்கு மார்க் எடுப்பா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க. நான் சந்தோஷமா இருக்கேன். எல்லாருக்காகவும் போய் இனிப்பு செஞ்சு எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கௌரி சமையல் அறைக்குள்ள போய் எல்லாருக்காகவும் பாயசம் செஞ்சு எடுத்துட்டு வந்தா. அதை எல்லாருக்கும் சாப்பிட கொடுத்தா.
பாயாசம் ரொம்ப நல்லா இருக்குமா? ஆனா பாயாசம் மட்டும் கொடுத்து ஏமாத்தலான்னு பார்த்தா ஒத்துக்க மாட்டேன்.
அப்படியா? அப்படின்னா உங்களுக்கு வேற என்ன வேணும் சொல்லுங்க.
எங்களை நீங்க ஊட்டிக்கு கூட்டிட்டு போங்க. சொன்னபடி மார்க் எடுத்தா என்ன கேட்டாலும் செய்யறேன்னு அப்பா சொல்லியிருக்காருல்ல. எங்களுக்கு ஊட்டிக்கு போகணும் போல இருக்கு. கூட்டிட்டு போறீங்களாப்பா? சரி, நான் சொன்னதை நீங்க செஞ்சிட்டீங்க. நீங்க கேட்டதை நான் செய்யணும்ல. போய் துணியெல்லாம் பேக் பண்ணுங்க.
அப்படி ரமேஷ் சொன்னதை கேட்டு சந்தனா ரகு ரெண்டு பேரும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டாங்க. அவங்க துணிகளை எல்லாத்தையுமே பேக் பண்ணிக்கிட்டாங்க.
அடுத்த நாள் அவங்க ஊட்டிக்கு கிளம்பி போனாங்க. ஊட்டிய சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டிவியில பார்த்த மாதிரியே இந்த இடம் ரொம்ப குளிரா இருக்குல்லப்பா. அது மட்டும் இல்ல, இந்த இடம் பார்க்க ரொம்ப அழகாவும் இருக்கு.
இங்கிருந்து பக்கத்துல ஒரு குகையும் இருக்காமா, நாம அங்க போகலாம்.
அப்படி அவங்க எல்லாரும் சேர்ந்து அந்த குகை கிட்ட போனாங்க. அன்னைக்கு நாள் பூரா அந்த குகைய சுத்தி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்குள்ள சாயந்தரம் நேரமும் ஆச்சு, இருட்டாகவும் ஆரம்பிச்சுது. குகைய சுத்தி பார்த்ததுல நேரம் போனதே தெரியலங்க. இப்போ இங்க பஸ் கூட இல்ல. நாம இங்கிருந்து ஹோட்டல் ரூமுக்கு எப்படி போறது?
ஒன்று பண்ணலாம், நாம நடந்துக்கிட்டே ஹோட்டல் ரூமுக்கு போகலாம். அது எப்படி முடியும்? இங்கிருந்து ஹோட்டல் ரூமு கிட்டத்தட்ட இருபது கிலோமீட்டர் இருக்கு. நாம நடந்தெல்லாம் அங்க போய் சேர முடியாது.
அங்க பாருங்க, அங்க ஏதோ ஒரு கடை இருக்கு. அங்க போய் பஸ் எப்ப வரும் அப்படின்னு கேட்டுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அந்த குடும்பம் எல்லாமே அந்த கடைக்கிட்ட போனாங்க.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன வேணும்? நாங்க இந்த குகையை பார்க்க தான் வந்திருந்தோம். நேரம் போனதே தெரியல. இப்ப நாங்க நாங்க தங்கியிருந்த ஹோட்டல் ரூமுக்கு போகணும். எங்க ஹோட்டலு இங்கிருந்து இருபது கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. லோக்கல் பஸ் இங்க வரும்னு கேள்விப்பட்டேன். அந்த பஸ்ஸு எத்தனை மணிக்கு இங்க வரும்? ஐயோ, நீங்க ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டீங்க. ஊட்டியில நீங்க எந்த இடத்துக்கு போனாலும் இருட்டுறதுக்கு முன்னாடியே உங்க ரூமுக்கு திரும்ப போகணும். ஆனா நீங்க இன்னும் இங்கேயே இருக்கீங்க. இங்க லோக்கல் பஸ் வருந்தான், ஆனா அடிக்கடி வராது. எனக்கு தெரிஞ்சு ஒன்பது மணிக்கு ஒரு பஸ் இருக்கு. அதுக்கு இன்னும் ரெண்டு மணி நேரம் இருக்கு. அந்த பஸ் வர வரைக்கும் நீங்க காத்துக்கிட்டு இருக்கணும்.
அப்படி அந்த கடைக்காரர் சொன்னதை கேட்டு அவங்க எல்லாருமே பஸ் எப்ப வரும் அப்படின்னு காத்துக்கிட்டு இருந்தாங்க. தேவையில்லாம நாம இங்க மாட்டிக்கிட்டோங்க. கொஞ்சம் புத்திசாலித்தனமா யோசிச்சிருந்தா நேரத்துக்கு சரியா குகையை விட்டு வெளியில வந்து பஸ்ஸை பிடிச்சி ஹோட்டல் ரூமுக்கு போயிருக்கலாம். எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்குங்க. எதுக்கும்மா பயப்படுற? எப்ப பயமா இருந்தாலும் அந்த ஆஞ்சநேய சுவாமியை நினைச்சு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லுவியேம்மா. இப்போ உனக்கு பயமா இருந்தா ஆஞ்சநேயரை நினைச்சு பாத்துக்கோ. அப்படி எல்லாருமே ஆஞ்சநேயரை நினைச்சு கையெடுத்து கும்பிட்டாங்க. அப்பதான் ஒரு பஸ் அவங்க முன்னாடி வந்து நின்னுச்சு. அவங்க எல்லாருமே அந்த பஸ்ல ஏறினாங்க.
என்ன இந்த நேரத்துல இங்க என்ன பண்றீங்க? நான் என் குடும்பத்தோட குகையை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். நேரம் ஆயிடுச்சு. பஸ்ஸுக்காக காத்துக்கிட்டு இருந்தோம். நீங்க வந்துட்டீங்க. இங்க பாருங்க, இந்த இடம் அந்த அளவுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை. நாங்களே இந்த பக்கம் வரமாட்டோம். ஆனா அரசாங்கம் பஸ்ஸை ஓட்டியே ஆகணும்னு சொல்றதால வேற வழி இல்லாம நாங்க இந்த பக்கமா வந்துகிட்டு இருக்கோம்.
இந்த வழியில பஸ் ஓட்டுனா என்ன ஆகும் அங்கிள்? ஏன் அப்படி சொல்றீங்க?
நீங்க எங்ககிட்ட எதையும் கேட்காதீங்க. கொஞ்சம் கவனமா இருங்க. வழியில யார் வந்தாலும் பேசாதீங்க.
அப்படி அந்த கண்டக்டர் அவங்க எல்லார்கிட்டயுமே சொன்னாரு. அப்படி பஸ் கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் நடுவுல ஒரு பொண்ணு பஸ் நிறுத்தினாங்க.
நீங்க எங்க போகணும்?
நான் ஊட்டில இருக்கிற ஒரு ஹோட்டல் ரூமுக்கு போகணும்.
ஐம்பது ரூபாய் கொடுங்க.
என்ன மன்னிச்சிடுங்க, நான் என் ஹேண்ட்பேக்கை எங்கேயோ வச்சு மறந்து போயிட்டேன். இப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கு என்கிட்ட பணம் இல்ல.
சரி சரி, பரவாயில்ல. ராத்திரி நேரம், உங்க பொருளை நீங்க எப்பவும் உங்ககிட்டயே பத்திரமா வச்சுக்கோங்க.
அப்படி அந்த கண்டக்டர் அந்த பொண்ணுகிட்ட சொன்னாரு. அந்த பொண்ணு பார்க்க ரொம்பவும் வித்தியாசமா இருந்தா. அவ ரமேஷோட குடும்பத்துக்கு பக்கத்து சீட்ல தான் உட்காந்துக்கிட்டு இருந்தா.
அம்மா, அவங்கள எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு. ஆனா எங்க பார்த்தேன்னு மறந்துட்டேன். நான் போய் அவங்க கிட்ட கேட்டுட்டு வரேன்.
அட ரகு, உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? கண்டக்டர் அங்கிள் சொன்னாருல்ல, யாரு பஸ்ல ஏறினாலும் அவங்க கூட பேசக்கூடாதுன்னு. பேசாத, வா அமைதியா வந்து உக்காரு. அப்படி ரகு போய் அமைதியா உட்காந்துட்டான். அப்பதான் அந்த பொண்ணு திடீர்னு அழ ஆரம்பிச்சா.
என்னாச்சு? எதுக்காக அழுவுறீங்க?
நான் என்னுடைய ஹேண்ட்பேக்கை எங்க வச்சேன்னு ஞாபகத்துக்கு வர மாட்டேங்குது. அதுல முக்கியமான பத்திரமும் அது போக நிறைய பணமும் வச்சிருந்தேன்.
நீங்க உங்க ஹேண்ட்பேக்கை எங்க எடுத்துக்கிட்டு போனீங்க?
நான் என் ஹேண்ட்பேக்கை எடுத்துக்கிட்டு அதோ அங்க தெரியுது அந்த மலைக்கு மேல போனேன்னா அங்கிருந்து கீழே குதிச்சு செத்து போயிட்டேன். அப்பல இருந்து என் ஹேண்ட்பேக்கை காணோங்க அப்படின்னு அந்த பொண்ணு சொன்னது கேட்டு பஸ்ல இருந்த எல்லாருமே ரொம்பவுமே பயந்து போயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்றது அப்படின்னு புரியவே இல்லை. ஆமா, நான் செத்ததுல இருந்து தான் அந்த ஹேண்ட்பேக்கை காணோம். தயவு செஞ்சு பஸ்ஸை அந்த மலைக்கு மேல கொண்டு போங்க. நிச்சயமா என்னோட ஹேண்ட்பேக்கு அங்கதான் இருக்கணும். நான் அதை எடுத்துக்கிட்டு இங்கிருந்து போயிடுறேன் அப்படின்னு அந்த பொண்ணு சத்தமா சொல்லி அழுதுகிட்டு இருந்தா. அதை கேட்டு எல்லாருமே பயந்து போயிருந்தாங்க. அது வரைக்கும் சாதாரண பொண்ணோட உருவத்துல இருந்த அந்த பொண்ணு திடீர்னு ஒரு பயங்கரமான பேய் உருவத்துக்கு மாறினா.
எங்களை எதுவும் பண்ணிடாத, தயவு செஞ்சு பஸ்ஸை விட்டு இறங்கி போயிடு.
இல்ல, இந்த பஸ் அந்த மலைக்கு மேல கொண்டு போங்க. அங்க என்னுடைய ஹேண்ட்பேக் இருக்கு. அங்க போனாதான் என்னுடைய ஹேண்ட்பேக் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு அந்த பேய் சொன்னதை கேட்டு கண்டக்டரும் வேற வழி இல்லாம டிரைவர் கிட்ட போய் இப்படி சொன்னா.
டிரைவர், பஸ்ஸை சீக்கிரம் மலைக்கு ஓட்டிக்கிட்டு போ. என்ன இது, நாம இப்படி மாட்டிக்கிட்டோம். இப்படி நடக்கும்னு எதிர்பார்க்கலையே.
எதுவும் பேசாதீங்க, என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். நிச்சயமா அந்த ஆஞ்சநேய சுவாமி நம்மள காப்பாத்துவாரு. அப்படி அந்த பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அவங்க எல்லாரும் மலைக்கிட்ட போனாங்க.
நீ சொன்ன மாதிரியே பஸ்ஸை மலைக்கு கொண்டு வந்துட்டோம். இங்க எந்த ஹேண்ட்பேக்கும் இல்லை. தயவு செஞ்சு நீ சொன்ன மாதிரியே இறங்கி போயிடு.
இல்ல, நான் போக மாட்டேன். இந்த பஸ் அந்த பள்ளத்துக்குள்ள போகணும். அந்த பள்ளத்துல விழுந்துதானே நான் செத்து போனேன். என்ன மாதிரியும் நீங்களும் சாவணுங்கிறதுக்காக தான் உங்களை நான் இங்க கூட்டிக்கிட்டு வந்தேன் அப்படின்னு அந்த பேய் சொன்னது கேட்டு பாவம் அவங்க எல்லாருமே ரொம்பவும் பயந்து போயிட்டாங்க.
நாங்க என்ன தப்பு பண்ணோன்னு எங்களை இவ்வளோ தூரம் கூட்டிட்டு வந்திருக்க. தயவு செஞ்சு எங்களை விட்டுடு. எந்த தப்பும் பண்ணாத, எங்களை எதுவும் பண்ணாத.
அப்படி எவ்வளவுதான் அவங்க கெஞ்சி கேட்டாலும் அந்த பேய் மட்டும் ஒத்துக்கவே இல்லை. அந்த பஸ் நேரா பள்ளத்துக்குள்ள போய்கிட்டு இருந்துச்சு. டிரைவர் எவ்வளவுதான் கண்ட்ரோல் பண்ணாலும் அவனால கண்ட்ரோல் பண்ண முடியல.
சாமி ஆஞ்சநேயா, எங்களை காப்பாத்துங்க, தயவு செஞ்சு காப்பாத்துங்க. இந்த தீய சக்தி எங்களை அழிக்க பாக்குது. இந்த நேரத்துல உங்களை விட்டா எங்களை காப்பாத்த யாருமே இல்ல அப்படின்னு கௌரி கையெடுத்து கும்பிட்டு ஆஞ்சநேயர் கிட்ட வேண்டிக்கிட்டா. உடனே ஆஞ்சநேயரும் அங்க வந்தாரு.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க நீ? நீ தற்கொலை செஞ்சு பெரிய பாவம் பண்ணிட்ட. நீ செத்தது பத்தாதுன்னு ஒரு பாவமும் செய்யாதவங்கள கொடுமைப்படுத்த பாக்குறியா? உன்னை என்ன செய்ய போறேன் பாரு.
அப்படி ஆஞ்சநேயர் அந்த பேய தொட்ட உடனேயே அந்த பேய் அங்கேயே எரிஞ்சு சாம்பல் ஆயிடுச்சு. ரொம்ப நன்றி சாமி, நீங்க செஞ்ச உதவியை நாங்க என்னைக்குமே மறக்க மாட்டோம். நீங்க மட்டும் இல்லாம இருந்திருந்தா இன்னைக்கு நாங்க என்ன ஆயிருப்போமோ. அப்படி அந்த பஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே ஆஞ்சநேயருக்கு கையெடுத்து கும்பிட்டு நன்றி தெரிவிச்சாங்க. ஆஞ்சநேயர் அவங்கள வாழ்த்திட்டு அங்கிருந்து மறைஞ்சு போயிட்டாரு. அதுக்கப்புறமா எல்லாருமே பஸ்ல ஏறி யார் யார் எங்க போகணுமோ அங்க போய் சேர்ந்தாங்க. ரமேஷோட குடும்பம் ஊட்டியை சுத்தி பார்த்துட்டு ஊருக்கும் கிளம்பிட்டாங்க.